இந்த பாபு எங்களுக்கு ஒரு பிச்சை போடுறாரு தமிழிலும் என்ன ஆப்பிரிக்கா ஆஸ்திரேலியாவில் கேட்குறேன் இல்லை உங்கள் ஊர் ஆந்திராவில் கேட்குறேண்ணா வெங்கடாசலபதி கோயிலில் எங்களுடைய தாய்மொழியில் நீங்கள் குடமுழுக்கு செய்யுங்க இல்லை ஐயப்பன் கோயிலில் கேட்குறேண்ணா கேரளாவில் இல்லை ஒரிசாவில் பூரி ஜெகநாதர் கோயிலில் கேட்குறேண்ணா இது ஏ நாடு இது என் நிலம் இறை என் இறை என் மொழி அதில் வழிபாடு தமிழிலும் அப்படின்னா சிங்கப்பூர்லேருந்து நான் வானூர்தியில் வந்தால் தமிழில் அறிவிப்பு இருக்கும் மலேசியால இருந்தா தமிழ்ல அறிவிப்பு இருக்கும் அரபு தமிழ்ல அறிவிப்பு இருக்கும் தமிழிலும் அதை மலேசியால எங்க பாட்ட முருகன் கோயில்ல அவன் தமிழ்ல ஏன் கோயில் கோயில கட்டின சமஸ்கிருத மொழியில வழிபாடு நடக்கணும்னு தெருவில் இறங்கி போராடின மக்கள் எத்தனை பதில் இருக்கா தமிழிலும் அப்படின்னா என்ன அர்த்தம் பிச்சை படுறீங்களா எங்களுக்கு பிச்சை திருச்செந்தூர்ல எங்கள் மூதாதை திருமுருக பெருமானின் கோயில்ல கோயில் கோவரத்துல உச்சியில் என் தாய்மொழி ஒழிக்கணும் ஒழிக்குமா இல்லையா அதான் கேள்வி நீ சும்மா ஒரு அரங்கத்தில் உட்காந்துக்கிட்டு ஓதுவார வச்சு கந்தர் அனுபூதி பாடுவேன் நான் திருப்புகளை பாடுவேன் படை இப்ப பன்னீர் திருமுறை ஓதுவேன் அது போ மேலே கோபுர உச்சியில் இருக்க கலசத்தில் என் தாய்மொழி ஒழிக்குமா ஒழிக்காத இதுதான் பேச்சுப்ப அதான கேள்வி எழுபத்தாறு குண்டத்தில் எத்தனையில் என் தாய்மொழியில் நீ ஓதுவேன்